குடியாத்தம் முஸ்லிம் லீக் கட்சியின் மாணவர் பேரவை சார்பில் நீட் தேர்வு ரத்து செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி சார்பில் சித்தூர் கேட் பகுதியில் நீட் தேர்வு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாணவர் பேரவையின் மாநில செயலாளர் பைசல் கான் தலைமையில் நடைபெற்றது. ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் நீட் தேர்வை ரத்து செய்திட வலியுறுத்தி நீட் மற்றும் நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடிகளை கண்டித்து தேசிய தேர்வு முகமையை விசாரணைக்கு உட்படுத்த கோரியும் கல்வியை மாநில பட்டியலில் சேர்த்திட வேண்டியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் குடியாத்தம் நகர செயலாளர் யூசுப் கான், குடியாத்தம் MSF அமைப்பாளர் முஜமில் ஷேக் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். குடியாத்தம் நகர தலைவர் கே காதர் பாட்ஷா, பேர்ணாம்பட்டு அப்சர் ஷேக் ஆகியோர் பங்கேற்ற நீட் தேர்வுக்கு எதிரான கண்டன உரை ஆற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முஸ்லிம் லீக் நகர துணை செயலாளர் நஸ்ருதீன் மற்றும் நகர துணைத் தலைவர் ரஹமத்துல்லா, குடியாத்தம் MSF நிர்வாகிகள், பேர்ணாம்பட்டு MSF நிர்வாகிகள், முஸ்லிம் லீக் நகர நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.